வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, வணக்கம். என்னன்னு சொன்னால், வருகிற ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி வந்து தமிழர் விளையாட்டு போட்டி நடக்க போதாங்க. அது சம்பந்தமான தகவல்களை நீங்கள் தர முடியுமா?
நிச்சயமாக. இந்த வருடத்தில் 26வது வருஷமாக இந்த விளையாட்டு விழா இடம்பெற இருக்கின்றது. காலையில் 9 மணி, 9:30, 9 தொடக்கம் 9:30க்குள்ளாக காலை ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெறும். இந்த ஆரம்ப நிகழ்வு என்று சொல்கின்ற பொழுது எங்களிடம் நாங்கள் அழைப்பு கொடுத்து வருகின்ற பிரமுகர்கள், அதில் கூடுதலாக மாநகர சபை தலைவர்கள், அதே நேரத்தில் வர வர்த்தக பிரமுகர்கள், இப்படியாக வருகின்றவர்களை வெளிவாசலிலிருந்து உள் கொடியேற்ற திடல் வரைக்கும் அவர்களை அழைத்துச் செல்வது வழக்கம். அதற்கு எங்களுடைய மாணவர்களுடைய அணிவகுப்பு, அதே நேரத்தில் கிராமிய பண்பாட்டு இசையான, எனக்கு அந்த உடனே பேர் வருவதில்லை, மனதில் நிற்கிறது வருவதில்லை, இன்னியம் இசை வாத்தியங்களோடு கூடுதலாக அந்த வாத்தியத்தை வாசிக்க போன்றவர்கள் எங்களுடைய இளைய தலைமுறையினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு அந்த வாத்தியத்தோடு ஆரம்பத்தில் உள்ளுக்கே வருவார்கள். அவர்களோடு கொடியேற்றல் வைபவம் இடம்பெறும். கொடியேற்றி முடிந்து பிரமுகர்களுடைய சிறிய பேச்சுக்கள் அப்படியே இடம்பெற்று அடுத்த முறைய வழமையான நிகழ்வுகள் ஆரம்பமாகும். அதில் குறிப்பாக கடந்த வருடத்திலிருந்து ஒரு புதிய நிகழ்வு இந்த விளையாட்டு விழாவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சிறப்பு தேவையுடைய பிள்ளைகளுக்கான புது விளையாட்டு கடந்த வருடத்தில் இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் இம்முறையும் அவர்களுக்கான விளையாட்டுக்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அமைப்பினர் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான, தமிழ் பிள்ளைகளுக்கான ஒரு அமைப்பு இருக்கின்றது, தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். இம்முறையும் கடந்த வருடத்திலும் பார்க்க கூடுதலான பிள்ளைகளை தருவதாக, கடந்த வருடத்தில் நான் நினைக்கிறேன் 25 பிள்ளைகள் வந்தாக நினைவு இருக்கின்றது. இவ்விடத்தில் கொஞ்சம் கூடுதலாக பிள்ளைகளை தருவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சிறப்பு தேவையுடையவர்கள் என்று சொல்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வழங்கிக் கொள்வீர்கள். அவர்கள் வழமையான பிள்ளைகளும் பார்க்க சற்று மாற்றுத்திறனாளி என்றும் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அதிலும் பார்க்க இவர் கொஞ்சம் வித்தியாசமான தேவையுடையவர்கள், அவர்களுக்கும் நடக்கும். அதனைத் தொடர்ந்து அங்கே பரவலான ஏனைய விளையாட்டுகள் நடைபெறும். ஒரு பக்கத்தில் தாச்சி விளையாட்டு, அப்படி இப்படி இப்படி பல விளையாட்டுகள், அதாவது மச்சு போல் அடிக்கிறது, வாலிபால், அதே நேரத்தில் சிறுவர்களுக்கான பல விளையாட்டுகள், அதெல்லாம் சுற்றி வர கிரவுண்டில் சுற்றி வர நடந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் வர்த்தக நிலையங்கள் பல இருக்கின்றது. குறிப்பாக சோழன் பல்பொருள் அங்காடி என்ற பெரிய வர்த்தக நிலையம் இருக்குது.
அதே நேரத்தில் தமிழ் உணவகம் வந்து இந்த வருஷத்துலேயும் போன வருஷம் 2 உணவகம் நிறுவப்பட்டிருந்தது. இந்த வருஷத்துலேயும் 2 உணவகம்,
ம்
சோழனுடைய உணவகமும் அதே நேரத்தில் இவரிடத்தில் அன்பு கஃபே அவர்கள் வந்து அங்கே உணவகம் நிறுவுகின்றார்கள். அவருடைய 2 உணவகம் அங்கே இருக்கும்.
ம் அது வந்து அவை வந்து சீட்டிழுப்பும் நடத்த போய் நம் சோழன்.
அடுத்து இப்படியாக பல நிகழ்ச்சிகள் இருக்கும். சீட்டிழுப்பு அது சோழன் பல்பொருள் தான் இந்த சீட்டிழுப்பு செய்யணும்.
ம்
காருக்கான சீட்டிழுப்பு போன வருஷம் போஜோ கார் ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது 28 20 யூரோ பெறுமதியான பற்றுச்சீட்டுக்கு.
ம்
இந்த வருடம் 20 யூரோ தான். ஆனால் கொடுக்கப்படுகின்ற கார் சித்ரோன் என்று நினைக்கின்றேன்.
ம்
செவ்வாய்க்கிழமை தான் அந்த கார் கூடுதலாக இணையங்களில் வெளிவரும். இன்னும் கார் அந்த கார் இப்பொழுதும் கடைக்கு நான் கேட்டுக்கொண்டு தான் வந்திருந்தேன். கார் இன்னும் வரவில்லை.
ம்
செவ்வாய்க்கிழமை வந்துருவோம் சொல்லியிருந்தார்கள். அடுத்து கலைநிகழ்வு என்று பார்க்கின்ற பொழுது கூடுதலாக இப்போ 2-3 வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரோக்கி இசை கலைஞர்கள் மைதானத்தில் 2-3 இடங்களில் இருந்து தங்களுடைய கரோக்கி இசைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து எங்களுடைய பெரிய மேடை என்று பார்க்கின்ற பொழுது இந்த வருடத்தில் தாயகத்தில் இருந்து அண்மை காலத்தில் பிரான்சுக்கு வந்திருக்கின்ற எங்களுடைய கலைஞர்கள், இளம் கலைஞர்களுடைய கச்சேரி தாயக கலைஞர்களாக இசை விருந்து வழங்க இருக்கின்றார்கள். அடுத்து முக்கியமான இன்னொரு இசை விருந்தோடு இணைய இருக்கின்றது. தமிழகத்திலிருந்து வருகின்றார் புதுவை சித்தன் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஜெயமூர்த்தி.
ம்
கிராமிய கலை, அவர் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியராக இருக்கின்றார். கிராமிய கலைகளை ஆராய்ச்சி செய்து வருகின்றார்.
ம் ம்
அவரும் தன்னுடைய துணைவியார் சகிதம் இம்முறையில் வருகை தருகின்றார்.
ம்
அவருடைய பாடல்கள் சில பாடல்கள் ஒலிக்க இருக்கின்றது. குறிப்பாக அவருடைய ஒரு பாடலை சொல்லிக் கொள்ளலாம், அம்மா உன் சேலை காத்தாடி போல.
ஆமாம்.
அந்த பாடல் மிக பெரும் பிரசித்த பாடல்.
ம்
அப்படியான அந்த பாடலை பாடியவர் 100க்கு 100 கிராமிய பாடல்களை பாடுகின்றவர்கள்.
ம்
அவரும் வருகின்றார்கள். அவர்களும் எங்களுடைய கலைஞரோடு இணைந்து இசை விருந்தை தர காத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் மாலை 5 மணிக்கு பின்பு அதே இடத்தில் இசை விருந்து நடக்கின்ற பெரிய மேடை அருகிலேயே இளையவர்களுக்கான நிகழ்ச்சி ஆரம்பமாகும்.
ம்
அது இந்த நிகழ்ச்சியிலிருந்து முற்றுமுழுதாக மாறுபட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும்.
ம்
சரியாக 5 மணி 5:30க்கு அந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகும். முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சியோடு சம்பந்தப்பட்ட எல்லோருமே இளையோர்கள். அதில் கூடுதலாக இன்றைய காலத்தில் இளையோர்கள் எதை விரும்புகின்றார்களோ அதைத்தான் அங்கு கொடுக்கப்படும். டான்ஸ், அதை விட நான் ஸ்டாப் பாடல்களாக அப்படியாக நிறைய.
இவ்வளவு வருடங்களும் நடைபெற்ற விளையாட்டு போட்டியை விட இந்த முறை வந்து நீங்கள் விளையாட்டுகளையும் அந்த கலை நிகழ்ச்சிகளையும் வந்து புதுசா உருவாக்கி இருக்கிறீங்களா இல்ல சேர்த்திருக்கிறீங்களா?
ஆமாம், இந்த இளையோர்களுக்கான இந்த கதை நிகழ்ச்சி என்பது கடந்த வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த வருடத்தில் 6 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது. 6 மணி தொடக்கம் 8 மணி வரைக்கும் இடம்பெற்றிருந்தது. இந்த வருடத்திலும் 5 மணியிலிருந்து ஏறக்குறைய ஒரு 7:30 8 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி இளையோருக்காக நடைபெறும். இளையோருக்கென்று இல்லை, எல்லோரும் போகலாம் அதில். ஆனால் அது இளையோர்களுக்கு ஏற்ற பாடல்கள் இதெல்லாம் நல்ல கூட இருக்கும். ஏன்னா எல்லாரும் பார்க்கலாம். அது இந்த முறை ஒரு வேற ஒரு ஐடியா ஒன்று போடப்படுது, ஒரு சுற்றி வேற நின்று செய்கிற மாதிரி.
ஓகே அண்ணா, உங்களோட நன்றி அண்ணா உங்களோட தகவல்களுக்கு. நாங்களும் கண்டிப்பா அந்த விளையாட்டு போட்டிக்கு வந்து அங்கே நடக்கிறதுல நாங்களும் வந்து எல்லாரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி அண்ணா உங்களோட தகவலுக்கு.
இதில் இன்னொரு விஷயத்த சொல்லிக் கொள்ளலாம். இந்த 20 யூரோ லொத்தோ டிக்கெட்டோட உள்ளுக்கு வாரத்துக்கான entrance, நுழைவாயில் டிக்கெட்டும் அதோட இருக்கிறது. இல்லாட்டி லொத்தோ டிக்கெட் வாங்காம தனியா என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும் என்று சொன்னா 3 யூரோ டிக்கெட் அதை நீங்கள் வாங்கி வர வேணும். அதுவும் நீங்கள் 9 மணிக்கு முதல் உள்ளுக்கு வருவீங்கள் என்று சொன்னால் இலவசமாக உள்ளுக்கு வந்து கொள்ளலாம்.
ஓகே, நன்றி அண்ணா உங்களோட தகவலுக்கு நன்றி.
L'aire des Venduni Parc Georges Valbon, 10, rue Normandie Niemen, 93 440 DUGNY.